Hi friends, welcome to Gova's Kitchen. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வடநாட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அச்சுச்சோ வடநாட்டு ரெசிபியாக நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த சென்னா மசாலா பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ நார்மலாக சமைச்சா ஓரளவுக்கு ஒழுங்காக சமைப்பேன். இதே எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னு வச்சிங்களா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவேன். சூப்பராக செய்யணும், ஸ்பெஷலாக செய்யணும்னு சொல்லி செஞ்சு நார்மலாக சமைக்கிறத விட சொதப்பி விட்டுருவேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கனாலே என்னோடய பையனும் என்னோடய ஹஸ்பண்டும் என்கிட்ட வந்து சொல்கிற முதல் விஷயம், நீ நார்மலாகவே சமமாக, நீ எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சிடாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நல்லா ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குன்னு நினைப்போம். அது ஒரு நேரம் ஒர்க் அவுட் ஆகும், ஒரு நேரம் நம்மளை காலம் வாரி விட்டுரும். இன்றைக்கி நம்ம வடநாட்டில் செய்கிற Fulka சப்பாத்தியும் அப்புறம் ஒரு சென்னா மசாலாவும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்லுவாங்களா, ஐயே இது வந்து ஒத் ஒத்தைக்கு ரெட்டை வேலை அப்படின்னுவாங்க. ஆனால் இது ரெட்டைக்கு ஒத்த வேலை. இதில் வந்து டூ இன் ஒன் ஒர்க் இருக்குது. நம்ம இந்த மசாலா மீந்ததுன்னு வச்சிங்களேன், அதை வந்து நம்ம இந்த ரோட்டு கடையெல்லாம் ஈவினிங்கில் சென்னா மசாலான்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுமாதிரி நம்ம லேசாக வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை இதெல்லாம் குட்டி குட்டியாக அரிஞ்சு இதுக்கு மேலால் போட்டுட்டு கொஞ்சமாக டொமாட்டோ சாஸ் ஊற்றிட்டு இந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கார்ன்ஃப்ளேக்ஸ், அதை வந்து நம்ம இதில் பொரித்து இதில் போட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சிடட்டும். பெரிய வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக. நம்ம அதை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணி அந்த வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, தனியாக வேக வச்சு சேர்க்குறத விட நம்ம செய்யும் போதே ஒரே டைமில் சேர்த்து செஞ்சிடலாங்கிறதுக்காக இந்த ப்ரிப்பரேஷனோடைய அந்த பச்சை கொண்டக்கடலையை சேர்த்து வேக வச்சு ஒரேடியாக செஞ்சுட்டேன். அதை விட பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சென்னா மசாலா பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் கேரட்டையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம செய்யும்போது அந்த லேசான ஸ்வீட்ஸ் கொடுக்கும் பார்த்திங்களா, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மசாலாவில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னு வச்சிங்களேன், இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கிரேவியோட டெக்ஸ்சர் சரி, அது என்ன சொல்லுவாங்க, அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா மட்டும் வச்சுட்டா போதுங்க, பசங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நிறைய மசாலா வச்சு பண்ணிட்டோம்னா மூணு நேரம் கூட அதே சாப்பிட்டு போனாங்க. அவனுங்களுக்கு சாதம் தான் பிடிக்காதே தவிர சப்பாத்தி நல்லா சாப்பிட்டுப்பாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வடநாட்டு ரெசிபீஸ்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் மேக்ஸிமம் எந்த ரெசிபியும் இருக்காது. சில ரெசிபீஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் அரை ஸ்பூன்லாம் தேவைப்படும். நம்ம அதெல்லாம் மிக்சியில் அந்த டைம் போட்டு அரைச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் தேவைப்படும் போதெல்லாம் டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து இதை நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போலாம் வெயில் செம்ம ஜாஸ்தியாகிடுச்சுங்க. காலைல டிஃபன் முடிச்சுட்டு போயிட்டு நம்ம காலை வேலையை பார்த்துட்டு மத்தியானம் சமைக்கிறதுக்குன்னு நினச்சாலே ஐயோ சரி செவனேன்னு பட்னி கூட கடந்துடலாம் போல், அந்தளவுக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம கிச்சனில் போய் நிற்க முடியல.
நம்ம மட்டும் இருந்தோன்னு வைங்களேன், நம்ம எதையோ சாப்பிட்டுட்டு கூட கம்முன்னு படுத்தலாம். ஆனால் நம்ம குடும்பத்தில் மற்ற ஜீவராசிகள்லாம் இருக்காங்களே.
எங்கள் மாமியார் கூட சொல்லுவாங்க, நீ மூணு நேரமும் கிச்சன்லேயே நின்றுட்டு இருக்காத, மத்தியானம் சமைச்சிட்டின்னா அதையே நைட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு.
பெரியவங்க ஓகே, பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மசாலா வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் போட்டாச்சு. எல்லா மசாலாவுமே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடி மட்டும் பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் அந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. அடி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னும் வேக வைக்கவே இல்லை. இந்த ஊற வச்ச கொண்டக்கடலையை நம்ம அப்படியே இதில் போட்டுக்கலாம். நம்ம கொண்டக்கடலையை போட்டுட்டு இந்த கொண்டக்கடலை நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்தால் தான் இந்த மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலை நல்லா வேகணும்னா நம்ம ஏழு எட்டு விசில் விடணும். ஏழு எட்டு விசில் விடணும்னா அதுக்கு தண்ணி தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும் மசாலா. அதுக்கு நம்ம கொண்டக்கடலைக்கு மேலே தாராளமாக தண்ணி ஊற்றணும். நம்ம வெறும் தண்ணியை ஊற்றுறதுக்கு பதிலாக நம்ம மிக்சியில் தக்காளி அரைச்சோம் இல்லையா, ஸோ அதையும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மிக்சியில் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி இதில் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணி வச்ச கேரட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதிலே போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கேரட் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தான் இதில் முக்கியமாக சேர்ப்பாங்க. ஆனால் என்கிட்ட அன்றைக்கி உருளைக்கிழங்கு இல்லை. எனக்கு எது முக்கியமாக ஒன்று சேர்க்கணுமோ அது அன்றைக்கி இருக்கவே இருக்காது. பொதுவாக எதை வந்து நம்ம மெயின் டிஷ்ஷாக வச்சு பண்ணுவோமோ அந்த ரெசிபியை தான் அந்த மெயினாக இருக்கிற பொருள் இல்லாதப்போ நான் பண்ணுவேன். அது எனக்கு வாடிக்கையாகி போச்சு. ஏன்னா அதை முன்னாடியே இருக்கா என்னன்னு நான் செக் பண்ணுறது கிடையாது. Good job, keep it up. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு நல்லா ஏழு எட்டு விசில் விட்டலாம். அது வந்து காந்தி போகாத அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம பயப்பட வேண்டாம். விசில் போட்டாச்சு, அதில் விசில் வரட்டும். அதுக்குள்ளார நம்ம சப்பாத்திக்கு தேவையான மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த வடநாட்டில் மட்டும் சப்பாத்தி சுட்டாங்கன்னா அது எப்படிங்க புசு புசுன்னு வருது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அப்படிலாம் ஒரு விஷயமும் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, அவங்களோட கைவாகு, அவங்களோட கைப்பக்குவம், அதில் தண்ணி கலக்கிறது இல்லை வேறு ஏதோ ஒன்று கலக்கிறது, அந்த சாஃப்டாக வர்றதுக்கு ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இருந்தேன். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் வந்து எம்பியில் இருக்கும்பொழுது எனக்கு காலில் ஒரு டைம் அடிபட்டு சுத்தமாக நடக்க முடியாமல் போயிடுச்சு ஒன் மந்த்து. ஸோ அந்த டைம் வந்து நாங்கள் ஒரு குக்கு வச்சுருந்தோம். அவங்க வந்து செய்யும்போது தான் பார்த்தேன்,
சாதாரணமாக நம்மளை மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றி தான் பிசைகிறாங்க. நான் கூட ஏதோ அவங்க செய்கிற ஒரு வேலை வந்து நமக்கு வரலன்னா என்ன செய்யறது அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா நார்மலாக மாவு போட்டு தண்ணி போட்டு பிசைகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் என்ன ஒன்றுன்னா அவங்க பிசைகிற பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாவை போடுறப்ப எப்படி க்ளீனாக இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். அவ்வளோ க்ளீனாக எடுத்துருவாங்க.
வடநாட்டில் நான் கற்றுக்கிட்ட உருப்படியான விஷயத்தில் இதுவும் ஒன்று. அதிலேருந்து நானும் எப்போ மாவு பிசைஞ்சாலும் சரி, அந்த மாவை போடுறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே அந்த மாவு பிசைஞ்ச முடிச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அது ஒரு விஷயம் மட்டும் நான் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். என்றைக்குமே நான் சப்பாத்தி மாவுக்கு உப்பு போடவே மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். எப்பவும் போல் மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த கட்டையில் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வரலன்னா எந்த ஷேப்பில் வேணாலும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாவு நம்ம கட்டையில் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருந்தாலும் எடுத்துக்கலாம், மைதா, பச்சரிசி மாவு, எந்த பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஏதோ ஒரு ஷேப்பில் உருட்டின இதை அப்படியே தூக்கி நம்ம கட்டையில் போடுறோம், சாரி பேனில் போடுறோம்.
பேனை வந்து நம்ம ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுக்கணும். சப்பாத்தி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணணும். அப்போ வந்து தீ வந்து சன்னமாக வச்சுக்கணும். அப்போ உங்களுக்கே தெரியும், பார்த்திங்கன்னா மேலால் அந்த ஹீட் ஏறி அப்படி லேசாக பொட பொடங்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம சப்பாத்தியை திருப்பி போட்டணும். அதே சேம் தான், அப்படியே லேசாக அந்த வெந்தது நமக்கே தெரியும். அதே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம்னா அதே மாதிரி தீ வந்து சன்னமாக தான் இருக்கும். ரெண்டு சைடும் நம்ம போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு டைரெக்டாக ஃப்ளேம் மேலே வச்சோம்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பு வந்துருங்க. இந்த பேனில் இருக்கிற சப்பாத்தி சூடாகிட்டு இருக்கிறதுக்குள்ளார நம்ம இன்னொன்று தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படியே நம்ம அதை எடுத்துகிட்டு இதை போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட டைமிங் மிஸ் ஆகாமல் நம்ம எல்லாத்தையும் படபடபடன்னு போட்டு முடிச்சிடலாம். இப்போ வந்து சென்னா மசாலா ஒரு ஏழு எட்டு சவுண்டு வந்துருச்சு. ஸோ நம்ம இதை எடுத்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியே எந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ திக்காக இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ நம்ம நமக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி சாப்பிட பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே நம்ம சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம கரண்டி எடுத்து கரண்டியாலே இந்த பட்டாணி மசாலாவை நல்லா அப்படி கடைஞ்சி விடுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இந்த சமயத்தில் நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். நான் கொஞ்சமாக இதில் பால் ஊற்றிப்பேங்க. அப்போ இது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும் பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு காரம் எது வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபைனலாக ஒன்று இருக்குது, அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா கையால் க்ரஷ் பண்ணி இதில் போட்டு விட்டுடணும். எப்போ தான் பாருங்கள் அதோட ஒரிஜினல் வாசம் அப்படியே நம்ம வடநாட்டில் ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி அதே மாதிரியே சூப்பராக இருக்கும். அப்பாடா, ஒரு வழியாக நம்ம சென்னா மசாலா ரெடி பண்ணிட்டோம். இந்த சென்னா மசாலாவை நம்ம அதே மீல்ஸோடு சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஊர் ஸ்டைலில் தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்யும்போது இது ஒரு டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வடநாட்டில் ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிற Fulka சப்பாத்தியும் அப்புறம் சென்னா மசாலாவும் தான் பார்த்தோம். அவ்வளோதான், கடையை கட்டுற டைம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் கீப் வாட்சிங் my channel. Video பிடிச்சிருந்தா ஒரு லைக், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஒரு ஷேர். அப்புறம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.